பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி ப்ரீமிக்ஸ் செய்ய போறோங்க. அதை வச்சு வெஜ் பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எதுக்காக இந்த பிரியாணி ப்ரீமிக்ஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லோருக்குமே பிரியாணினா ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த டைமில் பிரியாணி கொடுத்தாலும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்கக்கிட்ட போய் சாப்பிட்றதுக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சிக்கன் பிரியாணி வேணும், இல்லை மட்டன் பிரியாணி வேணும், இல்லை வெஜ் பிரியாணி, ஏதாவது ஒரு பிரியாணி செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்பாங்கங்க. அப்படி கேட்டோடனே டக்குன்னு நம்ம வந்து பிரியாணி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி பிரியாணி ப்ரீமிக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இதை வந்து சமைக்கவே தெரியாது, எனக்கு பிரியாணி செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி செய்யக்கூடிய பிரியாணி ப்ரீமிக்ஸும் அதை வச்சு வெஜ் பிரியாணி எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பிரியாணி ப்ரீமிக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் அரை கிலோ, தக்காளி முன்னூத்தி ஐம்பது கிராம், புதினா அரைக்கட்டு, கொத்தமல்லி அரைக்கட்டு, இஞ்சி எழுபத்தஞ்சு கிராம், பூண்டு எழுபத்தஞ்சு கிராம், தயிர் இருநூறு எம்எல், பிரியாணி இலை ஆறு, பச்சை மிளகா அஞ்சு, மராட்டி மொக்கு மூணு, நட்சத்திர சோம்பு மூணு, பட்டை பத்து பீஸ், கிராம்பு பத்து பீஸ், ஏலக்காய் பத்து, ஜாதிபத்திரி ஒன்று, தேவையான அளவு கல்லுப்பு, இருநூறு எம்எல் ஆயில், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், பிரியாணி மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். பிரியாணி ப்ரீமிக்ஸ் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்துட்டு நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டும் வந்துட்டு தோல்லாம் சீவிட்டு நம்ம கழுவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் ஆக்கி எடுத்துக்கலாம். இந்த பிரியாணி ப்ரீமிக்ஸ்க்கு நம்ம foodie தமிழால் அரைச்ச மஞ்சத்தூள், அதுக்கு அடுத்தது தனி மிளகாய்த்தூள், அடுத்தது பிரியாணி மசாலா தூள் நம்ம பயன்படுத்துகிறோங்க. அதோட அளவுகள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வெளியில் வாங்குகிறோம், அது எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. நம்ம டேஸ்ட்டுக்கு இந்த பிரியாணி மசாலா தூளை பயன்படுத்தி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ பிரியாணி ப்ரீமிக்ஸ் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. பாத்திரம் சூடானது நம்ம எடுத்து வச்சுருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி செய்யணும் அப்படின்னாவே நம்ம எண்ணெயில் ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனிஸ் எது எடுத்துருக்கோமோ அதை வந்து நம்ம ஒன்றா தான் சேர்த்த போகிறோம். அடுத்ததாக பிரியாணிக்கு எப்பயுமே நீள நீளமாக தான் வெங்காயம் கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம பிரியாணி ப்ரீமிக்ஸ் செய்யறதுக்காக ரொம்பவே நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம் வெங்காயத்தை. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம வதக்குறோம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பியூரியாக கூட அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கணுங்கிறதுக்காக நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்படி நல்லா சுருள வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா பத்து நிமிஷம் நம்ம கலந்துக்கிட்டே இருந்தோம்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், மீடியமாக வச்சு நம்ம கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. கிரேவி நல்லா திக்காயிடுச்சு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம்.
இன்றைக்கி நம்ம பிரியாணி ப்ரீமிக்ஸ் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இது நம்ம பேஸ்ட்டாக தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு கிரேவி மாதிரி தான் இருக்குது. இந்த கிரேவி நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி பாட்டிலோ அல்லது ஏர்டைட்டான ஏதாவது ஒரு கண்டெய்னரில் நல்லா கழுவி காய வச்சுட்டு அதில் வந்து சூடு ஆறுன
பிரியாணி ப்ரீமிக்ஸை வந்து நம்ம போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ நாளைக்குமா வச்சுக்கலான்னு நீங்கள் ஒரு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். நீங்கள் வெளியில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் கிட்டத்தட்ட நாலு நாள் டு ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேவிக்கு மேலே வந்து எண்ணெய் நிற்கணும். எண்ணெய் குறையாமல் இருந்தால் தான் அதை நம்ம வெளியே வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து போடுற ஸ்பூன்லேருந்து எல்லாமே ட்ரையாக இருக்கணும். எதுவுமே வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்பெல்லாம் பிரியாணி தேவையோ அப்போல்லாம் டக்குன்னு நம்ம பிரியாணி பண்ணிக்க முடியும். நம்மளுடைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, இல்லது படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வெளியில் தங்கி இருக்காங்க, அவங்களுக்கு பிரியாணி சாப்பிட்ணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு ஆட்டுறதுக்கு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் பண்ணணும், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு வீட்லேயே இந்த மாதிரி பிரியாணி ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பிரியாணி அவங்க செஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வந்துட்டு இந்த பேஸ்ட்டை வச்சு எப்படி பிரியாணி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பிரியாணி பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பிரியாணி ப்ரீமிக்ஸை வச்சு நம்ம என்ன பிரியாணி வேணால் நம்ம செஞ்சுக்கலாங்க. நம்ம இப்போ வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதை நாலுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அது கூட தேவையான அளவு உப்பு மட்டும்தாங்க வச்சுருக்கோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம பாசுமதி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கோங்க. இதை ரெண்டு முறை கழுவிட்டு அரிசியை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் வடித்து அதை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இந்த பிரியாணி செய்யறதுக்கு ஒரு டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு பிரியாணி தேவையோ அந்த அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஆயில். இப்போ இதில் வந்து நம்ம அரிசி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசுமதி அரிசி எவ்வளோ நீளமாக வந்திருக்கு. இப்போ வந்துருச்சு முக்காப்பாக தான் நம்ம எடுத்துடலாம். இதை அப்படியே நம்ம வந்து ஒரு ஜல்லடையில் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு மேலே வந்து ஒரு நார்மல் வாட்டர் கொஞ்சம் நம்ம ஊற்றிடலாம். எதுக்காக இப்படி ஊற்றுறோன்னா இந்த சூட்டோடு அப்படியே ரைஸ் இருந்ததுன்னா இன்னும் நல்லா குக் ஆயிரும். ஏன்னா நம்ம பிரியாணியில் போடும்போது நல்லா உதிரி உதிரியாக வரணும். அங்கேயும் கொஞ்சம் குக் ஆகும். இங்கே பாருங்கள். அடுத்ததாக பிரியாணி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய்கறிகளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள் பிரியாணி அப்படிங்கிறனால நம்ம கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் சேர்த்துக்கோம். இது கூட நீங்கள் வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், பன்னீர் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை நமக்கு மஷ்ரூம் பிரியாணி தான் வேணும்னா தனியாக நீங்கள் மஷ்ரூம் கூட இந்த மாதிரி நெய் விட்டு வதக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஆயிலில் கூட வதக்கிக்கலாம். அல்லது பன்னீர் பிரியாணி நம்ம செய்யலாம். இல்லை சிக்கன் வேணும்னா அந்த சிக்கன் மட்டும் இப்படி போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம செய்யலாம். எந்த பிரியாணி வேணும்னாலும் செய்யலாம். இந்த கிரேவி வந்து காரத்துக்கு ஏற்ப நம்ம ரெண்டு டீஸ்பூனோ ரெண்டு டேபிள் ஸ்பூனோ மூணு டேபிள் ஸ்பூனோ அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், காய் வந்து நெய்யில் கொஞ்சம் லேசாக வதங்கிடுச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும்தான் நம்ம சேர்த்தணும். ஆல்ரெடி பேஸில் வந்து உப்பு நிறையா இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு, அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி அந்த மாதிரி எதுவுமே நம்ம கட் பண்ண தேவையில்லை, நம்ம சேர்க்க தேவையில்லை. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ப்ரீமிக்ஸில் இருக்குது. நம்ம காய்கறி மட்டும் நீங்கள் எதை எடுத்தாலும் சரி, எந்த காய் எடுத்தாலும் அதை மட்டும் கட் பண்ணி இப்படி வதக்கிட்டு இப்போ வந்துட்டு அந்த பிரியாணி ப்ரீமிக்ஸை வந்துட்டு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துறேன், ஏன்னா இந்த காய்கறி வேகிறதுக்காக. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், காரம் உப்பு எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறது. காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம், உப்பு தேவைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தோம் காய் வேகிறதுக்காக. இப்போ நல்லா கொதிச்சு வருது. கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் திக்காகுது. இந்த டைமில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற அரிசியை நம்ம சேர்த்தணும். அரிசி வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் லேயராக போடணும். ரைஸ் எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கலாம், கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நம்ம பாலில் வந்து மஞ்சத்தூள் கலந்து நம்ம சேர்த்துக்கலாம், அல்லது குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ரெண்டுமே கலந்துருக்கேன். இப்போ பாருங்கள், குங்குமப்பூ கொஞ்சம் போட்டிருக்கேன் சூடான பாலில். இது தேவைன்னா நீங்கள் சேர்த்தலாம், இல்லாட்டி வெறுமனே பாலில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே லிட்டு போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும், அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அடுப்பு சிம்லேயே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ப்ரீமிக்ஸ் வச்சுட்டு நம்ம பிரியாணி மட்டும்தான் பண்ணணுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நிறைய ஐட்டம் பண்ணலாம். என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா கிரேவி நிறையா பண்ணலாம். நீங்கள் பன்னீர் கிரேவி, அதுக்கடுத்து காளான் கிரேவி, பேபிகார்ன் கிரேவி, அந்த மாதிரி நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட்லேயே நம்ம பண்ணலாம். அது மட்டும் இல்லை, வெஜ்ஜு குருமா கூட நம்ம பண்ணலாம். பூரிக்கு, சப்பாத்திக்கு இந்த மாதிரி பண்ணலாம். இந்த கிரேவியெல்லாம் வந்துட்டு ரொட்டி, புல்கா, நான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கும் இந்த பேஸை வச்சு நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கக்கூடிய பிரியாணி premix video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.